பொதுக்காலத்தினுடைய 11வது ஞாயிறு. இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை உங்கள் ஒவ்வொருவருக்குமே மன நிறைவையும் உடல் சுகத்தையும் உள்ளத்தினுடைய அமைதியையும் பெற்றுத்தரட்டும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
தாழ்ந்த மரத்தை ஓங்கச் செய்துள்ளேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவசனங்கள் 22 முதல் 24 முடிய. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன். இளங்கொழுந்து ஒன்றை அதன் நுனிக்கொப்புகளிலிருந்து கொய்து ஓங்கி உயர்ந்ததொரு மலைமேல் நான் நடுவேன். இஸ்ரேலின் மலையுச்சியில் நான் அதை நடுவேன். அது கிளைத்து கனி தந்து சிறந்த கேதுரு மரமாக திகழும். அனைத்து வகை பறவைகளும் அதனை தம் உறைவிடமாக கொள்ளும். அதன் கிளைகளின் நிழல்களில் அவை வந்து தங்கும். ஆண்டவராகிய நான் ஓங்கிய மரத்தை தாழ்த்தி தாழ்ந்த மரத்தை ஓங்கச் செய்துள்ளேன் என்றும், பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்கச் செய்துள்ளேன் என்றும் அப்போது வயல்வெளி மரங்களெல்லாம் அறிந்து கொள்ளும். ஆண்டவராகிய நானே உரைத்துள்ளேன், நான் செய்து காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 92. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று.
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 ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் எடுத்துரைப்பது நன்று.
உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று.
நாம் இவ்வுலகில் குடியிருந்தாலும் குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராய் இருப்பதே நம் நோக்கம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 6 முதல் 10 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நாங்கள் எப்போதும் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலில் குடியிருக்கும் வரையில் நாம் ஆண்டவரிடமிருந்து அகன்று இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம். நாம் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலை விட்டு அகன்று ஆண்டவரோடு குடியிருக்கவே விரும்புகிறோம். எனவே நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராய் இருப்பதே நம் நோக்கம். ஏனெனில் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கை முன்பாக நின்றாக வேண்டும். அப்போது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக் கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. இறைவாக்கு வித்தாகும். கிறிஸ்துவே விதைப்பவர். அவரை கண்டடைகிறவன் என்றென்றும் நிலைத்திருப்பான். அல்லேலுயா.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது, இறை ஆட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன்பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார். ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறை ஆட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகில் எல்லா விதைகளையும் விடச் சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறைவார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனியாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். எல்லாவற்றையும் செய்பவர் அவரே. அவரே மிக பெரியவர். அவரே ஆண்டவர். இந்த ஒரு செய்தியைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய நூலிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். ஓங்கி உயர்ந்த அந்த மலையினுடைய உச்சியிலே நடப்படுகின்ற மரமானது மிக அழகாக கனிதந்து பறவைகள் பல வந்து தங்கி இளைப்பாறுகின்ற உறைவிடமாய் மாறுகிறது. பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்க செய்கின்ற செயலும் நானே செய்து காட்டுகின்றேன் என்று ஆண்டவர் கூறுவதை எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய நூலிலே வாசிக்க கேட்கின்றோம். பவுலடிகளார் ஏறக்குறைய இதை ஒத்த ஒரு கருத்தைத்தான் கூறுகின்றார். வாழ்ந்த போது நாம் செய்த நன்மை தீமைகளுக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுகின்ற காலம் ஒன்று உண்டு. அந்த காலத்திலே ஆண்டவர்தாமே இவற்றை மிக தெளிவாய் செய்து நன்மை செய்தோருக்கு நல்லவற்றையும் தீமை செய்தோருக்கு தண்டனை தீர்ப்பையும் அவரே வழங்குவார் என்று கூறுகின்ற ஒரு நிலையை நாம் படிக்க பார்க்கின்றோம். இதை ஒத்த ஒரு கருத்தைத்தான் இந்த நாளிலே மார்க்கு நற்செய்தி வழியாக நாம் அறிய பார்க்கின்றோம். மிகச்சிறிய கடுகு விதை கூட பறந்து விரிந்து பறவைகள் பல வந்து தங்கி இளைப்பாறுகின்ற உறைவிடமாய் மாற்ற அவரால் கூடும். ஏனென்றால் அவராலேயே எல்லாம் ஆகிறது. அவரே எல்லாவற்றையும் செய்கின்ற ஆற்றல் பெற்றவராக இருக்கின்றார். எனவே அவரே மிக பெரியவராகவும் இருக்கின்றார் என்கின்ற இந்த ஒரு செய்தியைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவேதான் நாம் படிக்க பார்க்கின்றோம். தீர்க்கதரிசி கூறுவார், மனிதனுடைய வாழ்க்கை புல் போன்றது, பூ போன்றது, உலர்ந்து போகும், உதிர்ந்தும் போகும். ஏனென்றால் மிக பெரியவராய் இருக்கின்ற ஆண்டவர்தாமே அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அவனுக்கு எத்தனை ஆண்டுகள் என்பதையெல்லாம் நிலைநாட்டச் செய்கின்றவர் அவர் ஒருவராகவே இருக்கின்றார். எனவே அவரே எல்லாவற்றையும் செய்து தருகின்றார். எல்லாவற்றுக்கும் தீர்ப்பு கொடுப்பவரும் அவராகவே இருக்கின்றார். எனவேதான் தீர்ப்பளிக்கின்ற அதிகாரத்தை என்னிடம் விட்டுவிடுங்கள், நீங்கள் தீர்ப்பளிக்காதீர்கள் என்கின்ற அந்த தீர்க்கமான சிந்தனையையும் அவர் நமக்கு வழங்கியிருக்கின்றார். எனவே வயல்வெளி மலர்களை உருவாக்கியவரும் அவரே, வானத்து பறவைகளை உருவாக்கியவரும் அவரே, மலை உச்சியிலே இருக்கின்ற மரங்களை தழைக்கச் செய்கிறவரும் அவரே என்பதையெல்லாம் உணர்ந்து எல்லாம் அவரே என்று சொல்லி நம்மை முழு மனதோடு அவரிடம் ஒப்பு கொடுத்து அவருடைய மேலான ஆசீரை நாம் நாடுவோம். அவருக்கு உகந்தவர்களாய் வாழ்வதுதான் மண்ணுலக வாழ்விலே நாம் செய்ய வேண்டிய அற்புதமான காரியம் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்விலே பயணப்பட முற்படுவோம். இறையருள் தேடுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் வரவேற்கின்றேன். ஆமென்.